ஓடி கரையில் தூண்டி கழியோடு கிளையின் அழகோ பசியோடு விழுந்து பறக்கும் மீனோடு அது விதியோடு தலையில் ஒழுகும் சேற்றோடு வரப்பில் ஓடும் நாற்றோடு விரையும் நடவு பாட்டோடு அது வயக்காடு. அருணகிரியார் திருப்புகழு அகிலம் போற்றும் பெரும்புகழு கண்மணியான் எழுதியது இது மறுப்புகழு. தத்ததன தனதானே தத்ததன தனதானே தத்ததன தனதானே தனதானே. வணக்கம். எந்நாட்டிற்கும் பொன்னாடாக விளங்கி வரும்படியான இந்த பெண்ணாடம் மாநகரிலே நிகழ்ந்தேறும் முப்பெரும் விழா. இந்த விழாவிற்கு வந்திருக்கும் யாவற்றமான பேர்களையும் வரவேற்று மகிழ்கிறேன். என்ன பெரிய பிரச்சனைன்னா, தொடக்க காலத்தில் ஒரு சிறப்பு விருந்தினர் சிறப்பு பேச்சாளர்னா அவர் பேசுவார், கடைசியில் அவர் பேச்சை கேட்கறதுக்கு இருக்கும். இப்போ வர ஆளு பூராமே வாத்தியாராகவே கூப்பிட்டு வந்துடுறாங்க எல்லாம் நாடக ஆசிரியர்கள். அவங்கவுங்க அவங்கவுங்க வேஷத்தை ஆடி காட்டணும் போது நமக்கெல்லாம் ஒரு ஏதோ ஒரு சாங்கத்துக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சு சும்மா ஒரு இது மாதிரி இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சி தான். இதெல்லாம் நாம் கேட்பதற்கும் அவங்கவுங்களுக்கு சொல்வதற்கு என்ன அதில் தெரியுதுன்னா, அவங்கவுங்களுக்கு சொல்வதற்கு பெரிய விஷயங்கள் இருக்கு. அந்த அடிப்படையில் ஒரு சற்றே தாமதமானால் கூட இந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒன்று. எனக்கு பெண்ணாடங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னுடைய நாவல் அஞ்சலை வந்து தமிழ் மிகச்சிறந்த மிக முக்கியமான நாவல். அது வந்து வெளி வந்து 25 ஆண்டுகள் ஆகுது. கேரளாவில் கள்ளிக்கோட்டை பல்கலைக்கழகத்தில் பாடநூலாக இருக்குது. அந்த நூலில் 1/3 பங்கு பெண்ணாடம், தோளார், ஆதமங்கலம் இந்த பகுதியில் தான் நடக்கும். அந்த ரொம்ப சிறப்பாக அப்போவே பெண்ணாடத்தில் கொண்டு வந்து வச்சு அந்த நூலை பற்றி பெரிய விமர்சனம் பண்ணாங்க. நல்ல நூல். அந்த அடிப்படையில் பெண்ணாடத்தில் வந்து பேசுவது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி. அப்புறம் நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் ஜப்பான் போயிருக்கேன், கம்போடியா போயிருக்கிறேன். அங்கெல்லாம் கண்மணி குணசேகரன் பெரிய எழுத்தாளர், அவர் எழுத்தாளர், இவர் எழுத்தாளர்னு என்னை கூப்பிட்டு பெருமை செய்யறது பெருசு கிடையாது. நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் முதல்ல நம்மளை எழுத்தாளர் அவங்க ஒத்துக்கணும். அவன் தான் அந்த மாதிரி. ஏன்னா நீங்கள் அங்கே பேசலாம், அவன் தான் அவங்க ஒத்துக்கணும். பரவாயில்லைங்க, நல்லா எழுதுறாங்க, ஆள் கொஞ்சம் கருப்பாக தாங்க இருப்பான், கொஞ்சம் விஷயமா எழுதுவாங்க. அப்படி பேசக்கூடியதாக நம்ம வந்து நம்மளை பெண்ணாடம் பகுதியில் இந்த நிகழ்ச்சியை கூப்பிட்டுருக்கிறது ஒரு மகிழ்ச்சி, நமக்கான ஒரு அங்கீகாரத்தில் மிக முக்கியமானதாக நான் நினைக்கிறேன். அப்புறம் நீலமேகன் வந்து தொடக்க காலத்தில் எனக்கு ஒரு தொலைக்காட்சி பழுதுனராக தான், அவர் பழுது நீக்கினராக தான் எனக்கு அறிமுகம். அப்புறம் கிடுகிடுன்னாரு நம்ம ஆளுல யாருக்கிட்ட என்ன வேலை வித்த இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம தொலைக்காட்சியெல்லாம் பேசிட்டு இருப்பாரு சித்த திருத்தணிகாசலன் ஒருத்தர். அவர் எங்கள் ஊர் பள்ளிக்கூடத்தில் வந்து ஆலையில் வந்து இங்கிலீஷ் பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா தொலைக்காட்சியில் பேசிக்கிட்டு இருக்கார், சித்தர் மாமணி அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அப்படி இருக்கு. அதுவும் அவர் அந்த அளவுக்கு ஏதோ படிச்சிருக்காரு போயிருக்காரு. அது மாதிரிதான் இவரு இரண்டாப்பா இவர்கிட்ட பழைய டிவி ஈவி ஏதாவது குறைஞ்ச விலையில கிடைக்குமா கிடைக்குமான்னு அந்த காலத்துல கேட்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தா. அப்புறம் காலம் மாறி போச்சு. இந்த தொழில் மாறும்போது திடீர்னு பார்த்தா திரைப்பட பாடல்களை பற்றி தலைகாணி தலைகாணியா புத்தகம் எழுதிட்டு இருக்கிறாரு.
ஏய், என்னடா இந்த மாதிரி அவங்க இருக்கிறாங்க போல இருக்கு, கொஞ்சம் எச்சரிக்கையா பழக வேண்டியது இருக்கு. இதுதான் இப்படின்னா அதற்கு அடுத்த அதிர்ச்சி தாக்க என்னன்னா, நான் வீடு கட்டிட்டு இருக்கிறேன். இந்த கீரா விருது கொடுத்தாங்க, அது ஒரு 6 லட்சம் கொடுத்தாங்க, அந்த வீடு கட்டிட்டு இருக்கேன். இவங்க பாட்டுக்கு போசி போசின்னு ஒரு நாள் காரை கொண்டாந்து நிறுத்தி இந்த பாப்பாவும் அவரு வந்து பார்த்தா சர சரன்னு ஒரு 5-6 புத்தகத்தை எடுத்து இந்த பாப்பா கொடுக்குது. என்னன்னு கேட்டா கவிதை எழுதுறங்குது, அது எழுதுறங்குது, கட்டுரை எழுதுறங்குது, இது நமக்கு தெரியாததும் இந்த ஊர்ல என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு போல இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஆச்சரியம். அந்த அடிப்படையில் ஒரு சிறப்பான குடும்பமாக நீலமேக மன்னனும் அவருடைய துணைவியார் நிறைமதியும் இருப்பது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதுதான் சும்மா இவங்கெல்லாம் இப்படிதான்பா கிடப்பானோ, கடாம்டான்னு பேசி கிடப்பானுவான், எழுத்து கூட்டி படிப்பானுவான், எழுத்து தப்பா இருந்தா கூட இதுதான் உன்னை அடிச்சு பேசுவானோ அப்படின்லாம் இல்லாம இவர்களும் எழுதுவதற்குமான ஒரு சூழலை வந்து இது உருவாக்கி தன்னைத்தானே வளர்ந்து, அதான் சொல்றது, அவன் ஏற்றி விடுவான் இவன் ஏற்றி விடுவான்னா நீ பார்த்துக்கிட்டு இருந்தனா ஒரு பயலும் ஏற்ற மாட்டான். நம்மளா கையை உதச்சி கிதச்சி பிடிச்சி நானும் எழுத்தாளர் வேண்டாம் நானும் கவிஞர்னு சொன்னாதான் நிற்க முடியும், இல்லைன்னா நிற்க முடியாது. அந்த அளவில் இந்த இடத்தை எட்டி இருக்கும் நிறைமதி நீலமேகம் அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. அப்புறம் இந்த திருக்குறள் பேரவை, உலகத்துல பாவலரும்பாங்க, பாவலர் மணின்னு நம்மளாம் வச்சுக்கிறோம், பேரரசுமா. உலகத்துல மிகப்பெரிய ஒரே கவிஞன் திருக்குறள் திருவள்ளுவர் மட்டும்தான், வேற எவனுமே கிடையாது. அவன் சொல்லலாம், ஷேக்ஸ்பியர், கீட்ஸ்பியர், அப்பா தாட்ஸ் கீட்ஸ் கீட்ஸுமா. உலகில் ஒரு பெரிய அவனுக்கு ஈடு இணைய அதெல்லாம் அப்பவே போய் அந்த அளவுக்கு எழுதினார். ஒரு நீயா நானா நிகழ்ச்சி கூப்பிட்டுருந்தாப்புல என்ன கோபிநாத், நான் ஏதாவது கதை கதை சொல்லுன்னு கூப்பிடுவாங்க. நான் போன மாதிரி கேட்ட முதல்ல, அண்ணன் திருக்குறள் பற்றி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம் நீங்கள் வாங்கன்னாரு. அண்ணன் மற்ற விஷயத்தை கூப்பிடுங்க வரேன், இந்த ஒப்பாரி ஒப்பாரி கதை கதை சொல்லிட்டு இருந்தோம்னா கூட ஏதாவது அதில் தப்பிச்சுக்கலாம், இந்த திருக்குறள் விஷயத்தெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், அதனால நான் வரலான்னு நம்புறேன். என்ன விஷயம்னு சொல்லினாரு. அண்ணன் திருக்குறள் மனப்பாட பகுதின்னு பாடத்துல வச்சிருந்ததால எனக்கு ஒரு 10 திருக்குறள் தெரியும், இதை தாண்டி எனக்கு ஒண்ணும் தெரியாது. இதை கூட்டி போய் சபையில நிக்க வச்சு கண்மணி குணசேகரன் எழுத்தாளர், நடுநாட்டு போராளி வீராளி, அவர் இப்போ திருக்குறளை பற்றி பேசுவார் ஏதாவது சொல்லிட்டு நானே 2 சுழி நானா அவளை சிக்கல் 3 சுழி நானா அவளை இருக்கிறேன் அப்படி சொன்னாங்கன்னா கோபிநாத் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அண்ணன் நாங்களும் அந்த 10 10 குரலை தானே வச்சுக்கிட்டு இருக்கிறோம், நீங்க வாங்க அண்ணன் பேசிக்க அப்படின்னாரு. அதுக்கு பிறகு போனோம். எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு திருக்குறள், தொடி புழுதி கக்ஸா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும் சொல்லியிருப்பான். இதற்கு நான் தான் சொல்றது, ஒரு திருக்குறள் படிக்கிறவன் அவர் அதை படிக்கும்போது அவரா வாழ்ந்திருப்பார், அவர் அந்த ஆளா இருப்பாரா இந்த ஆளா இருப்பாரான்னு தோணும். அதே மாதிரிதான் ஒரு ஏறு ஓட்டுறன்னா நீ உரமே போட தேவை, திரும்ப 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 உழ ஓட்டி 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 தொடி புழுதி ஹக்ஸா உனக்கு அப்படியே புல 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 புலன்னு போற மாதிரி உழ ஓட்டி வச்சிருந்தா அந்த கொல்லி பிடி எருவு கூட தேவையில்லைங்கிறார். இதையெல்லாம் ஒரு விவசாயியாக இருந்தால் மட்டும்தான் திருவள்ளுவர் வந்து இது எழுத முடியும். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி. நிறைய நிகழ்ச்சியில் நான் ஜெயங்கொண்டத்தில் பன்னீர்செல்வம்னு ஒருத்தர், அவர்லாம் அந்த திருக்குறள் வச்சு நடத்திருப்பார். அதெல்லாம் போய் நாமளும் ஒரு 10 திருக்குறளை வச்சுக்கிட்டு ஓட்ட வேண்டியதான், என்ன பண்ண முடியும்? இல்லைன்னா நம்மளை விட்டுட்டு போடுவாங்க, அது ஒரு சிக்கல் இருக்கு. அப்படி அந்த திருக்குறள் பண்பாட்டு மையம் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறது. அதற்கு பொருத்தமானதுதான். அப்புறம் பாவலர் மணின்னு நான் சொல்றது, அப்ப சுப்புவா அவரு தமிழுக்கு அதை பண்ணார், முறித்தார், சட்டை கட்டினார் அப்படின்னு அவர் போகும் காலத்துல ஏதாவது எழுதிக்கிட்டு பாராட்டிக்கிட்டுலாம் இருக்காதீங்க. ஒரு கவிதை புத்தகம் எழுதியிருக்காரு, நல்லா இருக்கு, வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. கூட பாவலர் மணி கூடு, பாவலர் பேரரசு கூடு, என்ன குறைஞ்ச அப்புறம் இல்லைன்னு பட்டம் கிட்டம் கொடுக்கும்போது 10 காணி முந்திரியா எழுதி வைக்கிற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா ஒரு மகிழ்ச்சி. அந்த அடிப்படையில் இந்த பாவலர் மணி என்கிற பட்டத்தை கொடுத்த அந்த கம்பன் கழகம், பிரான்ஸ் கழகத்துக்கு மிகவும் என்னுடைய நன்றி. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு பெண் பிள்ளைகள் எழுதுவது படிப்பதே வந்து பெருசு, படிக்கிறதே பெருசு, அதுக்கு மேல எழுதுவது பெருசு. எங்க ஊர்ல எங்க வீட்டில் இத்தனை நாள் எப்பயும் அனுப்பாது வாட்ஸ்அப்ல, ஏதோ நம்ம கவிதை கிவிதையை பார்த்து இது எழுதிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பை திறந்து இப்படி பார்க்குறேன், வெந்தயம் பட்டை மிளகா இப்படி எழுதி அன்னைக்கு லிஸ்ட்டு, ஓஹோ இன்றைய கவிதை போட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் ஒரு அழகான ஒரு நல்ல கவிதை நூலை எழுதியிருக்கிற நிறைமதி அவர்களுக்கு இந்த விருதை வழங்கியிருக்க அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் நான் சொல்றது, இதுக்கு வந்து நீங்க இந்த கலைவாணி கலையரசி அம்மா நாக்க நீட்டி இவர் பாவலர் ஆகணும் எழுத்தாளர் ஆகணும் அப்படின்லாம் ஒருபோதும் உங்களை எல்லாம் எழுதாது. இதுக்கு அவசரம் இந்த சிலையெல்லாம் இந்த இங்கிலீஷ் படத்தில், அது இந்த இவர் படத்தில் ராமராஜன் படத்தில் அப்படியே சிலையை போட்டந்துக்கிட்டு உடனே அந்த கலைச்செல்வி அம்மா கண்மணி குணசேகர நாக்கை பிடிச்சி மர மர மரம்லாம் எழுதாது. நம்ம தான் எழுதணும், தெரியுதா? நம்ம வாழ்க்கையை தான் எழுதணும். நம்ம ஊரே மோட்டை பிச்சுட்டு போய் கிடக்குது. இவன் பேசுவான், ரஷ்யாவே ஏன் இப்படி கிடக்கிறாய், அமெரிக்க ஏகாதிபதி இல்லை, நம்ம வீட்டுக்கும் நம்ம மோட்டு வேலை பிரச்சனையா இருக்குடா, நம்ம கோமணமே பிரச்சனையா இருக்கு, நீ என்ன உலக கவலைக்கு போயிட்டு இருக்க? நம்ம தான் ரேஷன் கடையில் போய் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். பேசுவோம் அமெரிக்க ஏகாதிபத்தியமே மூன்று, அப்புறம் எந்த நாடுன்னே தெரியாது, மூன்றாம் உலகமே உனக்கு கண்ணு இல்லையாம்மா, அது எங்கடா இருக்குன்னு. இதெல்லாம் நோண்டிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த கவிதை தொகுப்புல அழகா பிறந்த நாள் கவிதைகளை பற்றி அவங்க பேரனுக்கு அவங்க வீட்டுக்காரருக்கு பிறந்த நாள் வாழ்த்து எழுதியிருக்காருங்க. ஒரு எழுத்தாளருக்கு அதை விட என்ன ஒரு பெரிய மகிழ்ச்சி. நான் தான் சொல்றேன், நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன், கவிஞர் பேரரசு அப்படி இப்படிங்கிறதெல்லாம் உலகப்பட்ட பேர் கொடுக்கறதெல்லாம் பெருசு இல்லை. நம்ம வீட்டுக்கார அம்மா நம்மளை எழுத்தாளர்னு முதல்ல ஒத்துக்கணும்.
சொல்லுவேன், ஏங்க அவங்களாம் சும்மா பயிலுவாங்க, கவிதை கிவிதைன்ட்டு இருப்பான், பொழுது போச்சுன்னா பாட்டு கேட்டு உடச்சிட்டு உட்காந்துருப்பாங்க, சும்மா ஏங்க போவாங்க அப்படின்னு. வீட்டுக்கார அம்மா, எங்கள் வீட்டுக்காரங்கெல்லாம் நீ பேசாம இரு, நான் காதெல்லாம் குத்துவேன் எங்கள் ஊரில், நான் அது நம்ம செய்கிற தொழில், அது மண்ணோடு மக்கள், அதுக்கே வந்து ஒரு எழுத்தாளர் நீ போய் காது குத்த போற அப்படி இப்படின்னு வருத்தப்படுவாங்க. அதுபோன்று இவரை வந்து இவங்க வீட்டுக்கார உலகத்தை பற்றி தமிழை பற்றி எழுதுவான், அதை பற்றி எழுதுவான், வீட்டுக்காரரை பற்றி ஒரு பிறந்த நாள் வாழ்த்து எழுதியிருக்காரு பாருங்க, அதுதான் அவர் செய்த ஒரு பெரிய கொடுப்பினை. அம்பாள் அவருக்கு பின்னாடி அவர் வீட்டுக்காரர் இருப்பார், ஆணுக்கு பின்னால் பெண்ணுக்கு இருக்கார், வாயால பேசலாம், வடை சுடலாம், ஒரு வாழ்த்து எழுதியிருக்கிறார் பாருங்க. அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்றது, எழுத்தை நம்மிலிருந்து தொடங்கு. 200 இப்பெல்லாம் 300 ரூபாய் ஆகிட்டான் ஜியோகாரன், 25,000 ரூபாய்க்கு குறையாம செல்லு வச்சிருக்கிறான். 300 ரூபாய்க்கு போடுற கார்டு வெட்டியா தள்ளி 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 பார்த்துருக்க, அவன் ஸ்டேட்டஸை நீனே வச்சுக்கிட்டு அது எழுதிக்கிட்டு போய் நீ எழுது 4 வரி, கிழக்கே போகுது ரயில், மேற்கே பார்த்தால் பெயில், ஏதாவது எழுது. இப்போ உனக்கு ஏதாவது இதில் இப்போ தப்பு எழுதிட்ட மார்க்கை கம்மி பண்ணிட போகிறான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு நல்ல வரிசையாக இருக்கும், நல்ல வரியிலாக இருக்கும், நீங்களே நம்மளே இருந்து தான் எழுத்தை அடித்து திருத்தி அடித்து வரகவின்பான், தொடங்குற பக்கம்லாம் பாட்டு எழுதுவான், அதெல்லாம் கிடையாது. நம்மளாம் சரியில்லைன்னா திருத்திக்கோ, மார்க்கை கம்மி பண்ணிட்டா அப்படியே குடிச்சிட்டா கூட ஒரு 10 மார்க் குடிச்சிட்டு போனா போகிறான். எழுத தொடங்குங்கள். கண்மணி குணசேகரன்லாம் சாதாரண 10வது படித்தவன் நான். எப்படி சாதாரண 10வது, எங்கள் ஊரில் போஸ்ட் ஆஃபீஸ் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது. இதுவரைக்கும் 5 நாவல்கள், 5 சிறுகதை தொகுப்புகள், 10 கவிதை தொகுப்புகள், ஒரு பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய நடுநாட்டு சொல்லகராதி தனி மனிதனாக தொகுத்து வச்சிருக்கேன். இது இல்லாமல் 2 கட்டுரை தொகுப்புகள், மொத்தம் 23 புத்தகங்கள் எழுதி. போன தடவை எழுதினேன், போன எக்ஸாம் இருக்கு மாதிரி நெட் சென்டரில் நெட் எக்ஸாம் வந்து பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் நெட்டை சென்டர், அதில் நம்ம திருக்குறளை எழுதியவர் யார் அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் எழுதுன மாதிரி கண்மணி குணசேகரன் எழுதிய புத்தகங்கள் வரிசைப்படுத்தி நடுநாட்டு சொல்லகராதி அகராதிகள் இந்த பக்கம் எழுதின ஒரு பேர் நம்ம படிக்கிறானா கொண்டாடுறானா, இதுக்கெல்லாம் அவனுக்கு செக்கு செவேர்னு இருக்கணும், தலை பூரா முடி இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. அவனும் முந்திரி கொட்டை பொறிக்கிட்டு கிடப்பான், லோல் பட்டு கிடப்பான், பெரியார் போல பசங்க விட்டு கிடப்பான். அதனால இதுக்கெல்லாம் நீங்க பயப்படவே கூடாது. தெரிஞ்சதை எழுது. இந்த காக்கா இருக்க, நான் எளிய தத்துவம் சொன்னேன், இந்த காக்கா இருக்க காக்கா இப்படி கிடக்கும், சும்மா உட்காந்துருக்கு கிளையில, ஏதாவது வடை அப்பளம் கிப்பளம் ஏதாவது போட்டுருக்கா அதை இப்படி சாட்சி பார்க்கும். படைப்பாளிங்கிறவங்களாம் அப்படித்தான். ஒரு சாதாரண இருக்கிறவன் நேரா பார்ப்பான், படைப்பாளி இருக்கிறவன் இப்படி சட்டை சாய்த்து பார்க்கிறான் சமூகத்துல. இதுக்காக அவர் போயிட்டு ஒரு பெரிய கோட்டு சூட்டுக்கிட்டுலாம் மாட்டிக்கிட்டுலாம் நிற்க மாட்டார். ஆக ஒவ்வொரு படைப்பாளிகளுக்குள்ளும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு படைப்பாளி இருக்கான். நீங்க எழுதுங்க, நம்ம எழுதுறதெல்லாம் எழுத்தாகுமா, நம்ம எழுதுறதெல்லாம் புஸ்தகமாகுமா, பேசாத.
ஒவ்வொரு புல் பூண்டுக்கும் இந்த மண்ணில் வரலாறு இருக்கிறது. அந்த வரலாற்றை அது அது எழுதி வைக்கணும். நீ உன் வரலாற்றை எழுத தவறினால் வேற எவனாச்சும் வந்து தப்பா எழுதி போடுவான். இதுதான் உண்மை. வள்ளலார் கோயில் இருக்க, வள்ளலார் இது அந்த இடம் பூரா அந்த சுத்துப்பட்டில் இருக்கிறவங்க பூரா தான் கொடுத்துருக்குறான். இதை கொடுத்துட்டு என்ன சொல்லுவான்? எழுதும்போது உன் பேரை போட்டு சாமி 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 கொடுத்தது போய் என் பேரை எழுதுறாங்க, வானாங்க சாமி கொடுத்ததுக்கு இவனாவே வானா வானான்டுவான். அந்த எழுதுறான் பாரு பத்திரம், படிக்க கேட்டேன் சரி படித்து பார்த்தேன் ஒரு வாசகம் வரும். கீழே எழுதி இருப்பதில் குப்புசாமி ஏதோ எழுதுவான் பாரு. அவன் என்ன பண்ணுவான், இவன் பேருக்கு பதிலாக அவன் பேரை போட்டு அந்த இடம் பூரா அவரே கொடுத்தாரு எழுதிட்டு போறான் வரலாற்று. இதெல்லாம் வரலாற்று தவறு. நம் வரலாற்றை நாம் எழுத வேண்டும். தவறினால் வேற எவனாச்சும் வந்து தப்பா எழுதிட்டு போவான். அதுதான் நான் சொல்றது. இந்த மாதிரி எளிய தத்துவங்கள், எளிய உனக்கு தெரிஞ்சது நான் தான் சொல்றேன். ஒரு புத்தகம் படிக்கிற, ஒரு உனக்கு பிடிக்குது, ஒரு 2 வரி எழுது ஸ்டேட்டஸ், இந்த மாதிரி திருக்குறள் அரசு அப்படின்னு ஒரு புத்தகத்தை போட்டு வெளியிடுவார், இது ஒன்று போட்டு உனக்கு தெரிஞ்ச 2 குறளை எழுதி உனக்கு தெரிஞ்ச பொருளை சொல்லம்பா. திருக்குறளுக்கும் இந்த மகாபாரதத்துக்கும் அவன் காலந்தோறும் உரை எழுதிட்டு இருக்கான், காலந்தோறும் புத்தகம் எழுதிருக்கான். கண்மணி குணசேகரன் உரைன்னு எழுதுற மாதிரி ஏதாவது எழுதுங்க. அடுத்து நிறைமதி நீலமேகமாக ஒரு திருக்குறளுக்கு ஒரு உரையே எழுதிட்டுமே ஒரு 10 பேருக்கு போவோம். அப்புறம் நீங்கள் புஸ்தகம் விற்றுலாம் காகாணி நிலம் வாங்கலாம், ஒரு 4 ஏக்கர் இஞ்சி வாங்கலாம், 8 மாடி வீடு கட்டலாம், ஒரு 8 பவுனில் ரெட்டை குத்து சங்கிலிலாம் வாங்கி போட்டுக்கலாம்லாம் நீங்கள் நினைக்கணும். அது நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. எப்போ அவன் பண்றான். நம்ம இதை ஒரு கொஞ்சம் விவரமா இருந்தோம்ல, ஒரு புஸ்தகத்தை எழுதியிருக்கிறோம்ல, நம்ம வீட்டுக்காரரை பற்றி எழுதுறோம், இந்த மக்களை பற்றி எழுதுறோம், அந்த திருப்தி கிடைக்கும். நான் தான் நடுநாட்டு சொந்தக்காரின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய வேலை தனி மனிதனாக தொகுத்திருக்கிறேன். அதெல்லாம் நான் அதில் வந்து தொகுக்கும் போது எப்படியா இருந்தாலும் இதை வச்சு அதாவது ஒரு 4 ஏக்கர் வாங்கிட்டா நீர் மோட்டர் போட்டணும்டா அப்படின்னு இருக்கும். அதெல்லாம் கிடையாது. ஏதோ நம்ம இந்த மண்ணில் பிறந்தோம், இந்த மக்களுக்கான எழுதுறோம். அந்தாண்ட டெப்போல நான் பெரியார் டெப்போல மெக்கானிக்கலாக இருக்கேன். அந்தாண்ட டெப்போல நான் இப்போ பஸ்ஸை கழுவிக்கிட்டு இருப்பேன், அந்த வீல கீழே பிரித்து எழுதிட்டு இருப்பேன். ஒரு 4 கட்டடம் தாண்டி இந்தாண்ட அரசு கல்லூரி இருக்கு. அந்த அரசு கல்லூரியில் கண்மணி குணசேகரனை பற்றி சிறு குறிப்பு வரைக்கும் கேள்வி வருது. ஏன்னா என்னுடைய நெடுஞ்சாலை நாவல் இப்போது தற்காலத்தில் திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தில் பாடநூலா இருக்கு. அவன் எழுதுறான், கேள்வி வருது, படிக்கிறான், போறான். இதெல்லாம் சின்ன சின்ன அசைவுகளில் தேடி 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 எழுது. இந்த காலத்துல கவிதை வந்து இசை பாடல்களா இருந்தது. அதெல்லாம் பெரிய அபாலுக்கு மட்டும்தான் சொந்தம். அவரு என்னன்னா அந்த இதோடயே வரும் பாடல். இதெல்லாம் நம்ம ஆளுங்கெல்லாம் ஒன்றும் சரியாக வராத அந்த பாட்டு கீட்டுலான்னு தான் மாற்றி மரபு கவிதைகளாக கொண்டு வந்தாங்க. பாரதியார் போன்றவங்க மரபு கவிதை. மரபு கவிதைகளே இந்த மாதிரி இவங்க எழுதுறாங்க. சந்தம் சிக்கல், அடித்தொடை இது மாதிரிலாம் இருக்கு. நான் கூட நேரிசை ஆசிரியப்பான்னு முத முதல்ல எனக்கு பிடித்த ஒரு அந்த காலத்தில் எழுதினா கூட பிற்காலத்தில் படித்தேன். வைரமுத்து எழுதியிருப்பார், ஆடைகள் கிழிந்த நம் இந்திய தாய்கள் குழந்தைகள் கொண்டுதம் மார்பகம் மறைப்பர், உண்மையே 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 மானம் காப்பான் மகன் என்பது உண்மையேன்னு அந்த நேரிசை ஆசிரியப்பா எழுதியிருப்பார். இது என்னன்னா கொஞ்சம் படித்தவங்களால தான் இந்த இதெல்லாம் எழுத முடியும். என்ன மாதிரி 10வது படிச்சவங்க கொண்டு போய் விட்டு ஒரு வெண்பா எழுதுனான்னா எழுத முடியாதுல்ல. இந்த மாதிரி சிக்கலை ஒரு இடத்துல தேங்கி கவிதை நிற்குதுங்கிறதுக்காக தான் அந்த புது கவிதை அது இதெல்லாம் திரும்ப கொண்டு வந்து சனநாயகப்படுத்துது, எளிமைப்படுத்தி இன்னைக்கெல்லாம் எவ்வளவோ அதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. அதனால அவனை மாதிரி எழுதணும் இவனை மாதிரி எழுதல, உனக்கு என்ன தெரிஞ்சுதோ எழுதுங்க. புத்தகம் வாங்கிறதுக்கு ஆள் இல்லையா? நான்லாம் பாருங்க 2 சீல் வச்சிருக்கிறேன் கீழே கண்ம ஒவ்வொரு அட்ரஸ் போட்டு மேலே அவர்களுக்கு அப்படின்னு போட்டு கீழே கண்மணி கல்யாணத்துக்கு கொடுக்கும்போது வெறும் கவரை கொண்டு போய் வச்சுட்டு ஈன்னு நிற்கிறத காசு கொடுக்க தான் போறேன். இந்த புத்தகத்தில் ஒன்றை கொடு, இப்படி வச்சு அதில் கவரை கவரை வச்சு கொடுத்து பார்த்தோன்னா ஒரு கையெழுத்து போட்டு கொடு, அதில் போட்டு பாவலர்னு போட்டு கையெழுத்து போட்டு கொடு, எப்படி இருப்பார். அப்புறம் நான் சொல்றது, நான்லாம் படிக்க மாட்டேங்க அப்படின்லாம் சொல்லிட்டு கிடக்காதீங்க. நான் சொல்றது உங்க வீட்டில் அவசியம் ஒரு கவிதை, சிறுகதை, நாவல் ஏதாவது ஒன்று வீட்டில் கிடக்கணும். மொய் நோட்டு எல்லா வீட்லையும் ஒன்று வச்சிருப்பான். மாதிரி இவன் எவனுக்கு கடன் கொடுத்துருக்கான்னு எழுதியிருப்பான், அவன் இவனுக்கு இடம் கட்டுருக்கான். பொட்டை புள்ளி எழுதியிருப்பான். நான் கூட ஒரு கவிதை எழுதியிருப்பேன், தெரியுதா? வெளியூருக்கு வாக்கப்பட்டு போன அக்கா கூடவே தனது கோல நோட்டையும் எடுத்து போயிருந்தார். அந்த நோட்டை அந்த முதல் பக்கத்தில் அவள் ருதுவான நேரமும் தேதியும் நோட்டை திறக்கிற போதெல்லாம் அக்கா புஷ்பவதி ஆகி கொண்டிருப்பாள் அப்படி எழுதியிருப்பான். இந்த கோல நோட்டில் தான் புள்ளி வயசுக்கு வந்து எழுதி வச்சிருப்பான். அதை போய் பிரித்து பார்க்கும் போதெல்லாம் அந்த கட்டி கொடுத்த விட்டு அப்படின்னு ஒரு சந்தோஷமா. அது மாதிரி வீட்டில் ஒரு நோட்டு இருக்கும். அது மாதிரி இந்த கோல நோட்டு இதை தாண்டி வீட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு புஸ்தகத்தை கிஸ்தத்தை வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் கண்மணி குணசேகரன் புஸ்தகங்கள்லாம் தள்ளுபடி விலையில தரேன், வாங்கி கொண்டு வீட்டில் வச்சுங்க. எப்படியாவது உங்களுக்கு மன கஷ்டம் வரும், துயரம் வரும், ஏதாவது எடுத்து அஞ்சலை புஸ்தகத்தை கிஸ்தத்தை படிச்சீங்கன்னா இல்லை அந்த காலத்தில் இவன் விவரமாக எழுதியிருக்காண்டா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அறியாமலே நீங்கள் வந்து இலக்கியத்துக்குள்ளே வந்துடுவீங்க. அது ஒரு முக்கியமானது. அப்புறம் நான் சொல்கிறேன், நான் அடிக்கடி சொல்கிறதா, இந்த வீடு இப்படி கட்டிருப்பான் இப்படி கட்டிருப்பான் இடிச்சிருவான், இந்த வாஸ்து சிக்கல் வருதுமா. நம்ம உலகத்தில் கிழக்கு பார்க்குற மாதிரி நம்மளே 20க்கு 20 வீடு கட்டிருப்போம். இதுல எந்த வாஸ்து பார்க்கறது? மீறி கட்டிட்டுனா இதை நம்மளே கடவுளை கட்டி பார்த்து கட்டிருப்பான், இதை இடியுமா அதை இடியுமா.
அதுக்கு என்ன பண்ணும், ஒரு மாற்றத்தில் ஏய் இதெல்லாம் ஒன்றும் பண்ணாத, நுழையும் போது ஒரு பெரிய கண்ணாடி வச்சுடுறா, நிலை கண்ணாடி. அப்படி உள்ள நுழையும் போது அந்த கண்ணாடி அவனுக்கே பட்டு சரியா போயிடும், அது மாதிரி வச்சுடுறான்னு சொல்லுவான். நம்ம ஆளுங்க வேற என்ன வழி? நான் சொல்றது அதான், இதுக்கு மேற்பட்டு கண்ணாடி வைக்காதீங்க. எவ்வளவோ செலவு பண்றீங்க போறீங்க. ஒரு அழகான புத்தக அலமாரி ஒன்று ஒரு பிரேம் வச்சு என் புத்தகத்தை ஒரு 4 புத்தகத்தை வாங்கி நான் தரேன், கொஞ்சம் கம்மியான விலைக்கு தரேன், தமிழ் நண்பர்கள் வாங்கி நேராக வைக்காதீங்க, சாட்சி சாட்சி வைங்க லேசா. உங்க வீட்டில் இருக்கிற அனைத்து வாஸ்து சிக்கலும் சரியா போகும். நான் சொல்றேன், நீ உள்ள நுழைஞ்சி பார்த்தான்னு வச்சுக்க அந்த புத்தகத்தை, இது இருக்குது விருத்தம் ஆயிரம், அந்த புத்தகத்தை போய் அவன் மனம் கேட்காம எடுத்து பார்ப்பான். விருத்தம் இல்லை, அம்மா பெரிய புத்தகம்லாம் இருக்கும், கொஞ்சம் விவரமான ஊடாதான் இருக்கும் போட்டுக்கடா, எச்சரிக்கையா பேசுவோம். நீங்க வேணா ஒரு அலுவலகத்துக்கு இந்த புத்தகத்தை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு போயிட்டு முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் தண்ணி வலிங்க அது வலிங்க நீ கேட்டு பாரு, அது ஏதாவது இந்த புத்தகமாக இருக்கு அந்த புத்தகமாக வேற ஆளாக இருப்பானோ இருங்க நான் பார்த்து சொல்கிறேன்பா. இதே நீ உள்ளே வச்சுட்டு நீ வேற ஆளை பண்ண பெருசு கொஞ்சம் உட்காருமா. புத்தகத்துக்கான மதிப்பு. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு புத்தக அலமாரி ஏற்படுத்துங்கள். ஒன்று இதுக்காக வைக்கும் போது நுழையும் போது சீப்பு சோப்பு கண்ணாடி இந்த பழைய போடாத டிவி, இந்த செல்போன் வந்த பிறகு அந்த டிவி ஓட்ட வேலையே கிடக்குது கிடையாது, அப்படியே செவிலியன்னு உட்காந்துருக்கு. அவன் ஒரு வீட்டில் டிவி வச்சிருக்கான், 10 டிவி அது கிடக்கு, அதெல்லாம் தூக்கி ஒரு புத்தக அலமாரி வைங்கள். ஒரு சிறப்பான ஒரு உள்ள நுழையும் போது ஒரு எல்லாருக்கும் ஒரு மகிழ்வை, ஒரு தமிழ் ஆர்ந்த ஒரு ஆர்வத்தை பார்க்குறவங்க மனசில் உருவாக்கும். இப்படிப்பட்ட சூழல். இதனால என்ன வரும்லாம் போயிட்டு இருக்காருங்க. இதெல்லாம் ரொம்ப யோசிச்சுட்டு கூடாது. எழுதி வைப்போம். அந்த காலத்துல எழுதி வச்சுதானே நம்ம படிச்சுட்டு இருக்கோம். மரம் வெட்டுதலை பத்தி ஏகப்பட்ட கதை சொல்லுவான். மரம் வெட்டக்கூடாது, இயற்கை அழிக்கக்கூடாது. ஒரு சாதாரண ஒப்பாரி பாடல், ஒப்பாரி பாட்டு ஐயோ அவன் சேர்த்துட்டாதான் மாறாச்சு கிடையாது கிடையாது. ஒரு ஒப்பாரி பாடல், எம்மா பொண்ணா பிறந்த இடம், அங்க புங்க மரமும் உண்டு, அங்க பிள்ளையாரு கோயில் உண்டு, இன்னைக்கு புங்க மரம் வெட்ட போற ஒரு குட்டி கட்ட வேடு வர ஒரு பொத்து வச்சு வெட்டி இருந்தா நான் பொண்ணு வந்தா தங்கு வண்டா, இன்னைக்கு புலம்பி மாறு வண்டா. எம்மா அள்ளி பிறந்த இடம், அங்க அரச மரமும் உண்டு, அங்க ஐயனார் கோயில் உண்டு, இன்னைக்கு அரச மரம் வெட்ட போற ஓர் அறிவு கட்ட வேடு வர ஓர் அரும்பு வச்சு வெட்டி இருந்தா இன்னைக்கு நான் அள்ளி வந்தா தங்கு வண்டா, இன்னைக்கு அழுங்கு மாறு வண்டா.
ஒரு ஒப்பாரி பாடலில் மரத்தை வெட்டக்கூடாது. தாயோட தேரோட போச்சு திருநாள், தாயோட போச்சு பிறந்த விடுமா. அம்மா செத்து போச்சுன்னா இவன் ஒரு பையனையும் பிறந்த பிள்ளைகளை வச்சு காம்பு பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் நம்ம போறதுனா நீ சட்டரை க்ளோஸ் பண்ணணும் நம்ம கிட்ட இருக்குது. அந்த மாதிரி சிக்கல்ல ஒரு பொண்ணுக்கு என்னதான் புகுந்த வீட்டில் துயரம் என்றாலும் அந்த பிறந்த மண்ணில் போய் உட்காந்து, பிறந்த வீட்லயே மதிக்கலனாலும் அந்த மண்ணில் உட்காந்து ஒரு அழுதா அதுக்கு ஒரு மனம் ஆறுது. அப்படிப்பட்ட அழுகும் போது இந்த அரச மரமும் இருந்துச்ச, அதை வெட்ட போன அறிவு கெட்ட பயல ஒரே ஒரு கிளை வச்சு வெட்டி இருந்தா அந்த இடத்துல உட்கார்ந்து நான் அழுதிருப்பேனே அப்படின்னு. இந்த மண்ணில் நம்ம எவ்வளவு புத்தகங்களில் இருந்து படிக்கிறோமோ அதையும் தாண்டி நம் மண்ணில் இருந்து நிறைய படைப்புகள் இருக்கிறது. அதை பற்றி நாம் கவனம் கொள்வோம், தொடர்ந்து படிப்போம், தொடர்ந்து எழுதுவோம். நமது நிறைமதி நோய் நீலமேகம் அவர்கள்.